Thaiveedu, Apr இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. உரோமர் காலத்து காட்சியரங்க அமைப்புகள். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பிஐயா. வரலாறு கற்றவர்கள் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, சிந்து திராவிட நாகரீகம் பற்றியெல்லாம் அறிந்திருப்பார்கள். அதேபோல வெளியுலகில் பிரபலமாக இருந்த எகிப்து, கிரேக்க, ரோம நாகரீகங்கள் பற்றியும் அறிந்திருப்பார்கள். இதையெல்லாம் கற்பனை செய்து பார்த்திருப்போமே தவிர என்றாவது ஒரு நாள் நிஜமாகவே பார்க்கலாம் என்று நினைத்திருக்க மாட்டோம். இத்தாலிக்கு சென்றபோது உரோம நாகரீக காலத்தில் இருந்த சில இடங்களை நேரடியாக பார்க்க முடிந்தது. ரோமர் காலத்தை கண் முன்னால் கொண்டு வந்த சில நகரங்களையும் அரங்கங்களையும் அதன் அமைப்புகளையும் பார்த்தபோது அப்படியே ஆச்சரியத்தில் மூழ்கிப் போனேன். எகிப்து மற்றும் கிரேக்க நாகரிகத்தின் தொடர்ச்சியாக உரோம நாகரீகம் உருவாக்கப்பட்டிருந்ததை அங்கே இருந்த கட்டட அமைப்புகளில் அவதானிக்க முடிந்தது. மார்பிள் என்று சொல்லப்படுகின்ற பளிங்கு கற்களால் தரைகளும் சுவர்களும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அக்கால வரலாற்றை சொல்லும் சிலைகள் கூட பளிங்கு கற்களில் செதுக்கப்பட்டிருந்தன. அதனால்தான் இரண்டாயிரம் வருடங்களாகியும் இந்த கட்டடங்கள் முற்றாக பழுதடையாமல் இன்றும் இருக்கின்றன. நாடொன்று இல்லாததால் எங்களால் இருநூறு வருட கால எமது அடையாளங்களை கூட காப்பாற்ற முடியவில்லையே என்ற ஆதங்கம் அப்போது ஏற்பட்டது. ரோம் மன்னராட்சியில் இருந்து குடியரசாக மாறி அதன் பின் பேரரசாக மாறியிருந்தது. எங்கள் மாணவ பருவ காலத்தில் வரலாற்றில் படித்த பலராலும் அறியப்பட்ட ரோம சக்கரவர்த்தி ஜூலியஸ் சீசர் மற்றும் அவரது காதலி கிளியோபட்ரா பிரபலமானவர்கள். ஜூலியஸ் சீசர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து அவரது வளர்ப்பு மகனான அகஸ்டஸ் பேரரசனாக பதவியேற்றான். இந்த பேரரசு பொது ஊழிக்கு முன் முப்பத்தொன்று தொடக்கம் பொது ஊழிக்கு பின் இருநூற்றி எண்பத்தாறு வரை எழுச்சி பெற்று ஒன்றாக இருந்தது. அதன் பின் அரசியல் போட்டி காரணமாக கிழக்கு ரோம பேரரசு, மேற்கு ரோம பேரரசு என்று இரண்டாக பிரிந்து பொது ஊழிக்கு பின் நானூற்றி எழுபத்தி ஆறு வரை ரோம பேரரசாக நிலைத்திருந்தது. ரோமர் ஆட்சி காலத்தில் அம்பி தியேட்டர்ஸ் என்ற அரங்குகள் ரோம பேரரசு பகுதிகளில் பிரபலமாக இருந்தன. நாடகம், சினிமா போன்றவற்றில் ஆர்வம் இருந்ததால் அம்பிதி தியேட்டர் என்று அழைக்கப்படும் இத்தகைய அரங்குகள் சிலவற்றையாவது பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. அம்பி என்றால் கிரேக்க மொழியில் வட்டம் என்று பொருள்படும். இப்படியான இடத்தில் பார்வையாளர்கள் அரங்கத்தில் வட்டமாக அமர்ந்திருந்து அங்கு நடப்பதை பார்த்து ரசிப்பார்கள்.
ரோமில் உள்ள கொலோசியத்தை பார்க்க போன போது இத்தகைய அரங்குகள் இத்தாலியில் வேறு எங்கே இருக்கின்றன என்று வழிகாட்டியிடம் கேட்டபோது அவர் அதை பற்றி சில விவரங்களை தந்தார். எனக்கு கிடைத்த நேரத்திற்கு ஏற்ப ஓரளவு நல்ல நிலையில் இருந்த நான்கு இடங்களில் உள்ள அரங்கங்களை சென்று பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. தலைநகரில் உள்ள பிரபலமான பிளேவியன் என்று அழைக்கப்பட்ட கொலோசியம், நேபிள்ஸ் நகரத்தில் இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கப்புவா நகரில் உள்ள கப்புவா அம்பி தியேட்டர் மற்றும் தெற்கே இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த பொம்பே என்ற இடத்தில் உள்ள பொம்பே அம்பி தியேட்டர், மத்திய இத்தாலியில் இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் லூகா என்ற இடத்தில் உள்ள லூகா அம்பி தியேட்டர் ஆகியவற்றை சென்று பார்க்க முடிந்தது. லூகா மக்கள் கிளாடியேட்டர்ஸை நினைவுபடுத்த விரும்பாததால் அந்த அரங்கத்தை நிரப்பி இப்போது மக்கள் ஒன்று கூடக்கூடியதாக சுற்றி வர பலவிதமான வர்த்தக நிலையங்களை அமைத்திருக்கிறார்கள். இந்த அரங்கத்திற்கு அருகே இருந்த நினைவு கோபுரம் மட்டும் அப்படியே இருக்கின்றது. பழமையை பேணும் நோக்கத்தோடு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட கட்டடங்கள் என்பதால் உடைந்து சிதைந்து போன பாகங்களை எடுத்து திரும்பவும் அந்தந்த இடங்களில் பொருத்தி கொண்டிருந்தார்கள். அதனால் சில இடங்களில் நிலக்கீழறைகளை சென்று பார்ப்பதில் சிரமப்பட வேண்டியிருந்தது. அக்காலத்தில் இப்படியான அரங்குகளில் ஒலி அமைப்புகள் முக்கிய இடம்பெறவில்லை. அரங்க நிகழ்வுகளின் போது அவர்கள் ஓசையை கேட்க வேண்டும் என்ற அவசியமும் இருக்கவில்லை. காரணம், ஒலியோடு சம்பந்தமில்லாத நிகழ்வுகளே இந்த அரங்கத்தில் அதிகமாக இடம்பெற்றன. நடக்கும் நிகழ்வை நேரடியாக பார்க்கும் வசதி இருந்ததால் போதுமானதாக இருந்தது. எனவே அரங்கம் எந்த பெரிதாக இருந்தாலும் பரவாயில்லை என்ற நோக்கத்தோடு அரங்கங்கள் வடிவமைக்கப்பட்டன. இவை வட்ட வடிவமாக இருந்ததால் எல்லோராலும் சுற்றி வர இருந்து இலகுவாக பார்க்க முடிந்தது. மற்ற வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த அரங்குகளை ஒவ்வொன்றாக நேரம் கிடைத்த பொழுது வண்டியொன்றை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு சென்று பார்த்தேன். முன்கூட்டியே அவர்களிடம் இதற்கான அனுமதியை நான் பெற்றிருந்ததால் ஆச்சரியம் தரும் இத்தகைய அரங்கங்களை குறிப்பிட்ட நாட்களில் இலகுவாக சென்று பார்க்க முடிந்தது. இந்த அரங்குகள் இன்று நேற்று கட்டப்பட்டவை அல்ல. ரோம பேரரசு காலத்தை நினைத்து பாருங்கள். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் இது போன்ற சுமார் இருநூற்றி முப்பது சிறிய அரங்குகள் வரை இருந்ததாக குறிப்புகள் தெரிவிக்கின்றன. நான் சென்று பார்த்த நான்கு அரங்குகளில் அம்பித்தியேட்டர் ஒவ் கப்புவா பொது ஊழிக்கு முன் முதலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருந்தது. கிளாடியேட்டர்களில் மிகவும் பலசாலியாக பேசப்படும் ஸ்பார்டாகஸ் இந்த அரங்கில் பொது ஊழிக்கு முன் எழுபத்தி மூன்றில் சண்டையிட்டதாக குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இது ஐநூற்றி அறுபது அடி நீளமும் நானூற்றி ஐம்பத்தி ஆறு அடி அகலமும் கொண்டது.
நூற்றி ஐம்பத்தி ஒரு அடி உயரமான இந்த அரங்கம் நான்கு அடுக்குமாடிகளை கொண்டது. பொது ஊழிக்கு பின் நானூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வாண்டல்ஸ் இனத்தவர்களால் கைப்பற்றப்பட்ட போது மேல் மாடிகள் இடித்து அழிக்கப்பட்டன. எதிரிகளாலும் இயற்கையின் சீற்றத்தாலும் காலத்தாலும் அழிந்து உடைந்து போன பகுதிகளை அப்படியே எடுத்து இப்போது ஒவ்வொன்றாக பொருத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்பி தியேட்டர் போலவே இத்தாலியின் தெற்கே பாம்பே என்ற இடத்திலும் ஒன்று இருந்தது. அங்கு இருந்த அம்பி தியேட்டர் அதிர்ஷ்டவசமாக இடிபாடுகளிலிருந்து தப்பியிருந்தது. காரணம், அருகே இருந்த விசுவியஸ் என்ற எரிமலை திடீரென வெடித்ததால் பல அடி உயரத்துக்கு சாம்பலை அள்ளி கொட்டியிருந்தது. அந்த சாம்பலால் இந்த சுற்றாடலில் பாம்பே மற்றும் ஹெர்குலியம் பகுதியில் உள்ள கட்டடங்கள் எல்லாம் மூடப்பட்டிருந்தன. பொது ஊழிக்கு பின் அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பூமி அதிர்வால் அம்பி தியேட்டர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. நில அதிர்வும் தொடர்ந்து எரிமலை தாக்கமும் இங்கு ஏற்பட்டதால் அவசகுணமாக கருதி தப்பியிருந்த மக்கள் இந்த இடத்தை விட்டு வெளியேறியிருந்தனர். வரலாற்று ஆய்வாளர்கள் சுமார் இரண்டாயிரம் வருடங்களின் பின் கவனிப்பாரற்றிருந்த இந்த நகரத்தை நவீன சாதனங்களை கொண்டு மூடியிருந்த எரிமலை சாம்பலை அகற்றியிருக்கிறார்கள். அங்கே இருந்த அதிசயிக்க வைக்கும் அம்பி தியேட்டரையும் பொதுமக்கள் பார்வைக்கு இப்போது வைத்திருக்கிறார்கள். இந்த அரங்கத்தை மட்டுமல்ல, பம்பே என்ற சுமார் ஆயிரத்தி இருநூறு குடியிருப்புகளை கொண்ட மிக பழைய நகரத்தையே காட்சிக்கு வைத்து சுற்றுலா பயணிகளை வியக்க வைத்திருக்கிறார்கள். அந்த நாட்களில் இருந்த உணவகங்கள், வெதுப்பகங்கள், பொது குளியலிடங்கள், மருத்துவமனைகள், சிவப்பு விளக்கு பகுதிகள், நீதிமன்றங்கள், பொதுமக்கள் கூடுமிடங்கள், ஈயத்தால் செய்யப்பட்ட தண்ணீர் குழாய் வசதிகள் என்று பலவற்றை காண முடிந்தது. சில சுவர்களில் இருந்த ஓவியங்கள் மூலம் அந்தந்த இடங்களை ஓரளவு அடையாளப்படுத்த முடிந்தது. அம்பி தியேட்டர் ஆஃப் கப்புவா என்ற இடத்தில் இருக்கும் அரங்கம்தான் ரோமர்களால் முதலில் கட்டப்பட்ட அரங்கம் என்று ஆய்வாளர் ஜீன் கால்வின் என்பவர் குறிப்பிடுகின்றார். இன்னும் ஒரு மிகப்பெரிய அம்பி தியேட்டரான புகழ்பெற்ற கொலோசியம் அமைவதற்கு முன்மாதிரியாக இருந்து ரோமில் உள்ள கொலோசியத்திற்கு அடுத்ததாக உலகிலேயே இரண்டாவது பெரிய அரங்கமாக இது இருந்தது. இது பொது ஊழிக்கு முன் முதலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ரோமில் உள்ள கொலோசியத்தை பார்க்க போன பொழுது மாடிகளை மட்டுமே பார்க்க அனுமதித்தார்கள். நிலக்கீழ் அறைகளில் திருத்த வேலைகள் நடைபெறுவதால் பாதுகாப்பு கருதி நிலக்கீழ் அறைகளை பார்க்க அனுமதிக்கவில்லை. கப்புவா அரங்கத்துக்கு பொறுப்பாக இருந்தவர் சிநேகபூர்வமாக உரையாடிய போது பார்வையாளர்களை அனுமதிப்பதில்லை. நீங்கள் ஒரு ஊடகவியலாளர், அதுவும் கனடாவிலிருந்து வந்திருக்கிறீர்கள் என்பதால் நானே அழைத்துச் சென்று காட்டுகிறேன் என்று நிலக்கீழ் பகுதிக்கு அழைத்துச் சென்று பல இடங்களை காட்டி அதற்கு விளக்கங்களும் தந்து புகைப்படங்களும் எடுக்க அனுமதி தந்தார்.
அடிமைகளை இந்த அடிமைகள் வெள்ளை நிறத்தவர்கள், கொடிய மிருகங்களை அடைத்து வைத்த இடங்களை எல்லாம் ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டி அதற்கு விளக்கமும் தந்தார். அதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்து விட்டு வந்தேன். நான் பார்த்த இடங்களை பற்றி குறிப்பிடும் முன் இந்த அரங்கங்கள் எதற்காக பாவிக்கப்பட்டன என்பதை குறிப்பிடுவது நல்லதென நினைக்கின்றேன். ரோமர்கள் எந்தெந்த நாடுகளை கைப்பற்றினார்களோ அந்தந்த நாட்டு செல்வங்களை மட்டுமல்ல, சிறந்த கலை செல்வங்களையும் அங்குள்ள மக்களை கொண்டே தங்கள் நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்படி கைப்பற்றி கொண்டு வந்த மக்களை தங்கள் அடிமைகளாக பாவித்தார்கள். அந்த அடிமைகள்தான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் கிளாடியேட்டர்ஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்களில் பலசாலிகளை தெரிவு செய்து அவர்களுக்கு பலவிதமான உடற்பயிற்சிகளையும் கொடுத்தார்கள். இதற்காக பயிற்சி பள்ளிகளும் அரங்கத்தில் இருந்தன. முதலாளிக்காக ஒருவரோடு ஒருவர் தனியாக மல்யுத்தம் போல சண்டையிடுவது, ஆயுதங்களுடன் சண்டையிடுவது, மிருகங்களுடன் சண்டையிடுவது, தோல்வி அடைந்தவரின் கழுத்தை அங்கேயே வாளால் துண்டிப்பது போன்ற செயல்கள் இந்த அரங்குகளில் நிறைவேறின. இதைவிட குதிரையோட்ட போட்டி, தேரோட்ட போட்டி போன்ற நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற்றன. சூதாட்டம் போல பணத்திற்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றன. ரோமர்கள் சண்டை என்றால் வெறி பிடித்தவர்கள் போல நடந்து கொள்வார்கள். குறிப்பாக போட்டி என்று வந்துவிட்டால் எதிரியின் கையை, காலை, கழுத்தை கூட தயங்காமல் சட்டென்று துண்டித்து விடுவார்கள். நிலக்கீழ் அறைகளில் அடிமைகளையும் மிருகங்களையும் அடைத்து வைத்திருந்தார்கள். சிங்கம், புலி, ஓநாய், காட்டு நாய்கள், கழுதை புலிகள், பாம்புகள், முதலைகள் போன்றவற்றையும் தனித்தனியாகவும் மனிதர்களுடன் சண்டை போடவும் வைத்தார்கள். இதற்காக புலிகள் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டன, சிங்கங்கள் ஆப்பிரிக்காவில் இருந்து கொண்டு வரப்பட்டன. போட்டிகளில் மரணமடைந்த அடிமைகளில் சிலருக்கு இறுதி மரியாதைகள் செய்யப்பட்டதற்கான அடையாளங்களையும் இங்கு கண்டெடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அம்பி தியேட்டர் ரோம் நகரத்தில் இருக்கின்றது. பிளேவியன் கொலோசியம் என்றால் இதை அழைக்கிறார்கள். சுற்றுலா பயணிகளில் அதிகம் கவரப்பட்ட இடமாகவும் இது இருக்கின்றது. பொது ஊழிக்கு பின் அறுபத்தொன்பதில் தொடங்கி பொது ஊழிக்கு பின் எழுபத்தொன்பது வரை வெஸ்பாசியன் என்ற அரசன் காலத்தில் கட்டப்பட்டது. உள்ளூர் மக்கள் கலகங்களில் ஈடுபட்டதால் அவர்களை திசை திருப்ப இந்த அரங்கம் கட்டப்பட்டதாக வரலாறு குறிப்பிடுகின்றது. குறிப்பிட்ட காலத்தில் அரங்கம் கட்டி முடிக்கப்பட்டதால் அடுத்து பதவிக்கு வந்த அவனது மகனான ரைட்ரஸ் என்ற மன்னனால் பொது ஊழிக்கு பின் எண்பதுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. தொடர்ந்து வந்த அரசன் டேமியன் காலத்தில் கொலோசியத்தின் திருத்த வேலைகள் செய்யப்பட்டன.
அரங்க அமைப்பை பற்றி சொல்வதானால் டொரண்டோவில் உள்ளவர்களுக்கு பழக்கமான ஸ்கைடம் போன்ற கட்டட அமைப்போடு ஓரளவு ஒப்பிட முடியும். ஆனால் கப்புவாவில் உள்ள இந்த அம்பி தியேட்டர் எண்பது வாசல்களை கொண்டதாகவும் ஐம்பதினாயிரம் மக்கள் வரை கொள்ளக்கூடியதாகவும் இருந்தது. அகஸ்டஸ் மன்னன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த அரங்கத்தின் சில திருத்த வேலைகள் ஹேட்ரின் மன்னன் காலத்தில் மேற்கொள்ளப்பட்டன. சீமெந்து கலவை கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் பெரிய கற்களை ஒன்றோடு ஒன்றாக அடுக்கி இந்த பிரமாண்டமான அரங்கம் கட்டப்பட்டிருக்கின்றது. தலைநகரில் உள்ள கொலோசியமும் எண்பது வாசல்களை கொண்டதாகவும் அறுபதனாயிரம் பார்வையாளர்களை கொள்ளக்கூடியதாகவும் இருந்ததாக சொல்கிறார்கள். கிளாடியேட்டர்ஸுக்கான பயிற்சி பள்ளி மறுபக்கத்தில் தனியே இருந்தது. நிலக்கீழ் சுரங்கத்துக்குள்ளால் அவர்கள் கொண்டு வரப்பட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள வைக்கப்பட்டனர். தொடக்க விழாவன்று நடந்த போட்டிகளின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அடிமைகள் போட்டிச் சண்டைகளில் வென்றவர்களால் கொல்லப்பட்டும் பட்டினி கிடந்த மிருகங்களோடு சண்டையிட்ட போது மிருகங்களுக்கும் பலியாக்கப்பட்டனர். அம்பி தியேட்டரின் இருக்கை அமைப்பை பொறுத்தவரையில் காவ்யா, அரீனா, வெமிட்டோரியம் என மூன்று பிரிவாக பிரித்திருந்தார்கள். அரச குடும்பத்தினருக்கு பிரத்யேக இடம் தனியாக வாசலோடு ஒதுக்கப்பட்டிருந்தது. அரச குடும்பம் வந்து செல்வதற்கும் இரகசிய பாதையும் இருந்தது. நிலமட்டத்தில் இருக்கும் இருக்கை வசதிகள் அரசியல் செல்வாக்கு உள்ளவர்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் உரியதாக இருந்தன. அதற்கு மேலுள்ள தட்டுகளில் உள்ள இருக்கைகள் பொதுமக்களுக்கானவை. ஆக உயரத்தில் உள்ள தட்டுகளில் இருக்கும் இருக்கைகள் பெண்களுக்கும் சிறுவர்களுக்குமானவை. இதிலும் முன்பக்கத்து இருக்கைகளை பிரீமா என்றும் பின்பக்கத்து இருக்கைகளை ஆல்ட்ரிமா என்றும் அடையாளப்படுத்தியிருந்தார்கள். பார்வையாளருக்கும் போட்டி நடக்கும் இடத்துக்கும் இடையே பாதுகாப்பு தடுப்பு வேலிகள் இரண்டு இருந்தன. அக்காலத்தில் லத்தீன் மொழிதான் அங்கு பாவனையில் இருந்ததால் அந்த மொழியிலேயே அநேகமான இடங்களில் எழுதப்பட்டிருக்கின்றன. இத்தகைய அரங்கங்களை கட்டியெழுப்புவதற்கு எவ்வளவு அடிமைகளின் மனித சக்தி இயந்திரங்களற்ற அந்நாட்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்பதை நினைத்து பார்க்க வியப்படையாமல் இருக்க முடியவில்லை. சுருங்கச் சொன்னால் அம்பி தியேட்டர்கள் எல்லாம் உரோம கட்டடக்கலையை எடுத்துச் சொன்னாலும் செல்வந்தர்களின் கேளிக்கை மையமாகவே அவை இருந்திருக்கின்றன. அதே சமயம் அடிமைகளின் மிருகங்களின் சித்திரவதை கூடமாகவும் அப்பாவிகளின் உயிர் பறிக்கும் பலிபீடமாகவும் வரலாற்றில் பதிந்துவிட்டன. உரோம பேரரசு அக்காலத்தில் எப்படியான செல்வாக்கோடு இருந்தது என்பதற்கு இந்த கட்டடங்களின் அமைப்புகளே அத்தாட்சியாக இருக்கின்றன. பொது ஊழிக்கு பின் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆம் ஆண்டும் அதன் பின் பொது ஊழிக்கு பின் ஐநூற்றி எட்டாம் ஆண்டும் பூமி அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்டாலும் திருத்தப்பட்டு பொது ஊழிக்கு பின் ஐநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த அம்பி தியேட்டர் பாவனையில் இருந்தது.
ரோம பேரரசின் வீழ்ச்சிக்கு பின் பிற்காலத்தில் கிறிஸ்தவ மதம் மேலோங்கியதால் வத்திக்கானின் கட்டுப்பாட்டுக்குள் சில பகுதிகள் வந்தன. அதன் காரணமாக கிளாடியேட்டர்ஸின் நிகழ்ச்சிகளுக்கு அம்பி தியேட்டர்களில் தடைகள் விதிக்கப்பட்டன. சமீபத்தில் இதை பற்றிய கதைகளை கொண்ட ரசல் குரோ நடித்த கிளாடியேட்டர்ஸ் போன்ற சில சினிமா படங்களும் வெளிவந்திருக்கின்றன. இத்தாலிய நாணயத்திலும் உலக அதிசயத்தில் ஒன்றான கொலோசியம் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.